எல்லோரும் எழுவதற்கு முன்பு நான் காலை உணவை முடிக்க வேண்டும்.
I need to finish breakfast before everyone wakes up.
வீடு அழுக்காகத் தெரிகிறது. நான் சீக்கிரம் சுத்தம் செய்ய வேண்டும்.
The house looks messy. I need to clean soon.
இந்த காய்கறிகளை நறுக்க உதவி செய்ய முடியுமா?
Can you help me cut these vegetables?
அடுப்பு அணைந்திருக்கிறதா என்று பார்த்து சொல்லுங்கள்.
Please check if the stove is off.
தயவு செய்து இந்த துவைத்த துணிகளை மடிக்க எனக்கு உதவுங்கள்.
Please help me fold these washed clothes.
இப்போது ஃப்ரிட்ஜிலிருந்து காய்கறிகளை கொண்டு வர முடியுமா?
Can you bring the vegetables from the fridge now?
நிறைய பொருட்கள் தீர்ந்து போனதால் நான் மளிகை பொருட்களை வாங்க வேண்டும்.
I must buy groceries because many things are over.
இன்று இரவு குப்பையை வெளியே எடுக்க மறந்து விடாதீர்கள்.
Don't forget to take the garbage out tonight.
மாலை தொடங்குவதற்கு முன்பு நான் அலமாரியை ஒழுங்கமைக்க வேண்டும்.
I need to organize the cupboard before evening starts.
பால் நன்றாக கொதித்ததா என்று பார்த்து சொல்ல முடியுமா?
Can you check whether the milk has boiled properly?
ஃப்ரிட்ஜை சுத்தம் செய்ய வேண்டும். ஏனெனில் அதில் கொஞ்சம் விசித்திரமான வாசனை வருகிறது.
I need to clean the fridge because it smells a little strange.
குளியலறை இன்று மிகவும் அழுக்காக இருப்பதால் சுத்தம் செய்ய வேண்டும்.
The bathroom needs cleaning today because it looks quite dirty.
இன்று யாராவது வரக்கூடும் என்பதால் நான் கூடுதல் உணவை சமைத்தேன்.
I cooked extra food because someone might visit today.
துவைத்த துணிகள் முழுவதுமாக காய்ந்த பிறகு நான் அவற்றை மடித்து வைப்பேன்.
I will fold the washed clothes after they completely dry.
நீங்கள் வெளியே போகும்போது கதவை மூடுங்கள்.
Please close the door when you go outside.
தயவு செய்து சமையலறையிலிருந்து கொஞ்சம் தண்ணீர் கொண்டு வாருங்கள்.
Please bring some water from the kitchen.
பாத்திரங்களை கழுவிய பிறகு நான் தரையை துடைப்பேன்.
I will mop the floor after washing dishes.
நான் வெளியே போகும்போது பழங்களை வாங்குவேன்.
I will buy fruits when I go outside.
தயவு செய்து உங்கள் காலணிகளை வெளியே வைக்கவும்.
Please keep your shoes outside.
நான் தரையை துடைக்கிறேன்.
I am sweeping the floor.
உணவு இப்போது தயாராக உள்ளது. தயவு செய்து வந்து சாப்பிடுங்கள்.
The food is ready now. Please come and eat.
எதையும் மறந்து விடாமல் இருக்க நான் ஒரு ஷாப்பிங் பட்டியல் எழுத வேண்டும்.
I must write a shopping list so nothing gets forgotten.
வெளியே செல்லும் முன் விளக்கை அணைத்து விடுங்கள்.
Please switch off the light before going out.
என் அனைத்து வேலைகளையும் முடித்த பிறகு சிறிய ஓய்வு எடுத்துக்கொள்வேன்.
I will take a short break after completing all my work.
பொருட்களை சரியாக வைத்துக் கொள்ளுங்கள். இதை எப்படி ஆங்கிலத்தில் சொல்வது? உங்கள் பதிலை கீழே கமெண்ட் செய்யுங்கள்.